இவர் இந்த இடத்துல ஏன் இறங்காமல் நிற்கிறார்? பிறகு சாக்கால போத்து போட்டு மலையகத்தில் அடி வாங்கினவங்களும் குருக்கள் வேடம் போட்டுக்கொண்டு குருகுரன்னு நிற்கிறாங்க. இதையே உங்களுடைய தலைமுறைகளுக்கும் திணித்து விடாதீர்கள். உங்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்றார்கள். உங்களுடைய தலையிலே மிளகாய் அரைத்து கொண்டிருக்கின்றார்கள். கந்தர்வ மாலையை அணிவித்து போட்டு என்ன செய்யணும்? ஐயர் ரங்கிடணும். இவர் என்னத்துக்கு நிற்கிறார்? மேலண்டு யாரையும் பார்க்கிறாரா? ஓம் நமச்சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. இதில் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், இந்த ஐயர் கந்தர்வ மாலை போட போகிறார். சரி, வடிவா பாருங்கோ, விளக்கமாக சொல்கிறேன். நீங்கள் ஏமாறுறீங்க, நீங்கள் முட்டாள்கள். குறைக்காதங்க. கோபம் வருதா? கோவப்படாதீங்க, சிந்தியுங்கோ. உங்களுக்கு சிந்தனைக்கான அனைத்தையும் இறைவன் தந்திருக்கிறார். நீங்கள் தான் சிந்திக்க மறுக்கிறீர்கள். உங்களுக்கு சிந்தனை ஆற்றல் இருக்குல்ல, இப்படி ஒரு பிழையை வருங்காலத்திலே விட்டு இதையே உங்களுடைய தலைமுறைகளுக்கும் திணித்து விடாதீர்கள். நீங்கள் ஏமாந்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்றார்கள். உங்களுடைய தலையிலே மிளகாய் அரைத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த காணொளியை பார்த்த பின்னர் அதனுடைய தன்மையை புரிந்து கொள்வீர்கள். நான் என்னத்தை சொன்னேன் என்று சொல்லி புரிந்து கொள்வீர்கள். மிளகாய் அரைக்கப்பட்டதா இல்லையாண்டு. இதில் நிற்கிறவர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த கந்தர்வ மாலையை போடுவதற்கு அதில் ஏறி நிற்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, பிரவா, வவுனியா பிரவா. அவருடைய வேறு திருகுதாளங்கள் அதுகளை கதைக்கு வழிகிட்ட நீங்கள் இதில் விட்டு அடித்து வேறு என்னதில் அடித்து கலைச்சிருவீங்க, ஓடுறா வெளியிலேன்னு சொல்லி. பரவாயில்லை, நிற்கிறார், நிற்கட்டும். சரி, இந்த வந்தவர் தன்னுடைய வேலையை என்ன செய்யணும்? ஒழுங்காக பார்த்துருக்கணும். இங்கே என்ன செய்கிறாருன்னு சொல்லி காணொலியை பாருங்க. என்ன இல்லை காணொலியை மற்ற என்ன ஒன்று குறிப்பாக சொல்கிறேன், இந்த காணொலி வந்து அறிவுள்ளோருக்கும் சிந்தனை ஆற்றல் உள்ளவர்களுக்கும் மட்டும். ஐயர் அடிமையல், ஐயர்ன்ற காலை வந்து விழுகிறாக்கள், ஐயர் திருநூறு பூசி கொண்டு வராருன்னு இப்படி போய் நிற்கிற ஆக்கள், கடவுளை கும்பிடாம ஐயருக்கு வால் பிடிச்சி கொண்டு இருக்கிறார்கள், உங்களுக்கு இது சரிப்பட்டு வராது. நீங்கள் உங்களுடைய பணியாக தான் அதையே செய்து கொண்டிருங்கோ. சரி, காணொலியை தொடர்ந்து பாருங்க. என்னடாண்டா பார்க்குறீங்க, தெய்வங்கள் எல்லாம் தேருக்கு ஏறுறதுக்கு வருது. சரியா? தேருக்கு ஏறுறதுக்கு படியால் கடினப்பட்டு கொண்டு வராங்க. என்ன மாடெல்லாம் வயலில் உழுவுற மாதிரி எவ்வளோ கடினமோ அப்படியான ஒரு கடினம் தான் இது. அதுக்காண்டி மாட்டோட ஒப்பிட்டேன்னு சொல்லி நினைக்காதீங்க. எப்படி தோளில் சுமக்கிறது, அப்போ அது ஒரு கடினமான செயல், எல்லோருக்கும் தெரியும். அதுவும் படியால் ரங்கி வாரேன்னு சொன்னால் இலகுவான செயல்பாடு இல்லை. அதில் வந்தாக்களுக்கும் நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்கும், பார்த்து கொண்டிருக்கிறார்களுக்கும் தெரியும். இந்த பாருங்க எப்படியெல்லாம் கடினப்பட்டு கொண்டு வருகினம் என்று சொல்லி.
சரி, இப்படியே வந்து ஒரு அணி வந்துட்டு ஒருவர் போறார். பெட்ரோலுக்குள்ளால நெருப்பு கொண்டு போய் நீந்தக்கூடிய ஒருவர் ஓடுறார். சைவ சமய நுழைவு தீட்சை அவர்கிட்ட இருக்கும்னு முதல் கேட்க வேணும். அடுத்தவர் நிற்கிறார். யாரு? வவுனியா பிரவா. கந்தர்வ மாலையை அணிவித்து போட்டு என்ன செய்யணும்? ஐயர் ரங்கிடணும். இவர் என்னத்துக்கு நிற்கிறார்? மேலண்டு யாரையும் பார்க்கிறாரா? இல்லை, சில ஐயர் மேர் வந்து அப்படித்தான் அங்கே நின்று கொண்டு அங்கே இங்கே பார்க்கறது, குரணைக்காதவங்க நடக்கிறத தான் சொல்கிறேன். அங்கே இங்கே பார்க்கறது, அப்படி இப்படி கண்ணை உருட்டி பார்க்கறது. பிறகு சாக்கால போத்து போட்டு மலையகத்தில் அடி வாங்கினவங்களும் குருக்கள் வேடம் போட்டுக்கொண்டு குரு ரெண்டு நிற்கிறாங்க. விளங்குது? அப்போ அதே மாதிரி வந்து இது வழியாக வந்து வார ஆட்கள் வந்து ஏற நிற்கக்கூடாது. சரிதானே? இவர் வந்து ஏறி நிற்கிறார். என்னத்துக்காக இவர் ஏறி நிற்கிறார்? இதில் ஒருவனாவது கேட்டீங்களா? உங்களுக்கு ஒருவருக்காவது ஒரு சிந்தனை ஆற்றல் இல்லையா? ஒருவராவது கேட்கிறார், இவர் என்னத்துக்கு நிற்கிறார்? அதுக்கு பதில சொல்லுங்க. இவர் இந்த இடத்துல ஏன் இறங்காமல் நிற்கிறார்? இதனை பார்த்து நீங்கள் ஐயரை கும்பிடுறீங்களா அல்லது இறைவனை கும்பிடுறீங்களா? நீங்களே சிந்திங்கோ, நீங்களே சிந்திங்கோ. நான் வந்து ஒரே கதைக்கிறேன் கதைக்கிறேன் கதைக்கிறேன், குறையே சொல்கிறேன், குறை. அடேப்பா பிழவுறாங்கடாப்பா, பிழைய சொல்கிறேன் பிழைய சொல்கிறேன், அறிவுள்ள ஆட்களுக்கு புரியுமென்று சொல்லி எல்லாரும் இளிச்ச வாயல் மாதிரி பார்த்து கொண்டு நிற்கிறீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாவது ஒரு எண்ணம் தோன்றலையா? இவர் என்னத்துக்கு நிற்கிறார் ஐயா? ஒருத்தருக்கு கூட தலைமுறை முறைதலை தெரியாதா? இப்படித்தான் செய்கிறவங்கள், இப்படித்தான் என்கிற வழிமுறையில் இப்படி கந்தர்வ மாலை அணிவிச்சு போட்டு ஐயர் ரங்குறது, இவர் ஏன் நேரு நிற்கிறார்? அதுவும் படியால் ரங்க மட்டும் நிற்கிறார். படியால ரங்கு மட்டும் நின்றாலும் பரவாயில்லை, சுவாமியை ஆட்ட போயினா அவர் என்ன செய்ய போறாருன்னு பாருங்க. யாரு? பிரவா. அவருக்கு கீழே ரங்கி நடக்க இல்லாம கிடக்க, அவருக்கு வேற வேற வேலையில எல்லாம் செய்ய முடியும். எல்லாத்தையும் சொல்லுவேன் அப்படியே பரவாயில்லை, இதை சொல்லணுமன்றதுக்காண்டி மட்டும்தான் இதை சொல்றேன். பாருங்க, மண்டி பிடிச்சு கொண்டு நிற்கிறார் அவரை. இவங்களெல்லாம் நீங்க எல்லாம் உண்மையிலேயே உங்களுக்கு பணம் இருக்குன்னு சொல்லி போட்டு நீங்கள் என்னென்ன செய்கிறீங்கன்னு தெரியாது. சமய அறிவை படிச்சு கொள்ளுங்கப்பா, சமயத்தை பற்றி படிச்சு கொள்ளுங்க. சைவ சமயத்தை உண்மையில பார்க்க போனீங்கன்னு சொன்னால் நான் சொல்கிறேன், நீங்கள் பிறவாட்ட கேளுங்கோ. நீங்கள் சைவ சமய நுழைவு தீட்சை யாரிடம் பெற்றுக்கொண்டீர்? பெற்றிருக்க மாட்டார். சிவதீட்சை யாரிடம் பெற்றவர் என்று கேட்டு பாருங்க, கடைசி மட்டும் பெற்றிருக்கவே மாட்டார். நிர்வாண தீட்சை யார்கிட்ட பெற்றிருப்பார் என்று கேட்டு பாருங்க, பெற்றிருக்க மாட்டார். ஆனால் ஆச்சாரியர் அபிஷேகம் எடுக்கும் பொழுது இது அனைத்தையும் ஒன்று எடுத்திருப்பார். அதாவது பக்கேஜ் குருக்கள் தான் இவியல். சரியா? இவியலை தான் உங்களுக்கு பெரிய ஆக்களா தெரியும். ஒருதன் வந்து சைவ சமயத்திலிருந்து சைவ சமய நுழைவு தீட்சை எடுத்து, சைவ சமய முறைப்படி சிவதீட்சை எடுத்து, அப்படியே அவன் நிர்வாண தீட்சை எடுத்து ஆச்சாரிய இவங்களெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. ஐயோ அவையெல்லாம் அப்படி இவியல் வந்து அங்கே அதை காட்டி இதையும் காட்டி இப்படி நிற்கிறார். என்ன இது?
கத்தரி தோட்டத்து மத்தியில் ரெண்டு காவல் புரிகிற வெருளி வெருளி நின்ற மாதிரி நிற்கிறார். நீங்களும் அவரை தூக்கி கொண்டு வாரீங்கப்பா. கடவுளை தூக்குறீங்களா, இவங்களை தூக்குறீங்களா? ஐயர் அடிமையெல்லாம் இருக்கிறீங்களேப்பா. நீங்களும் அடிமையா இருக்கிறீங்க, உங்களை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார். நீங்களாவது கொஞ்சமா ஒருவனாவது அறிவா கதைங்கடாப்பா, ஒருவனாவது கேளுங்க. கந்தர்வ மாலை அணிவிச்சு போட்டு நீ ஏனடாப்பா அதில் நிற்கிற, என்னத்துக்கு நிற்கிறன்னு சொல்லி காட்டக்கூடாத எல்லாத்தையும் காணொலி அழைப்பில் காட்டி, பிறகு அந்த ஆட்கள் வச்சு வெருட்டி அவைகளுக்கு பணம் கொடுத்து, இப்போ அந்த பணம் கொடுத்து போட்டு அப்புறம் அங்கே இன்னொரு ஆள் இருக்கிறார். அங்கே எப்படியான கேவலம் கெட்டவங்களை காப்பாற்றுறதுக்குன்ற ஒரு ஆள் இருக்கிறார், ஒரு சர்மா ஒரு ஆள். அவர் வந்து இப்படியான கழிவுகள் எல்லாத்தையும் காப்பாற்றி வச்சுக்கிறது. அடக்கோழி குஞ்சுகளை காத்து மாதிரி கழிவுகளை காக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு பாபு ஒன்று ஒரு ஆள் இருக்கிறார். அந்த பாபு என்ன செய்தாருன்னா, இவங்களுக்கு ஐயோ ஐயோ இப்படி என்று சொன்னோன்னா அந்த பாபுவை பிடிச்சி இவங்களெல்லாம் பணம் கொடுத்து அந்த காணொலி எல்லாத்தையும் அழிக்க பண்ணி, ஆனால் அந்த காணொலிகள் கிடக்க வேண்டிய இடங்கள்ல கிடக்கு. அப்படி ஒரு 5-6 இந்த குருக்கள் மேல ரெண்டு வேடம் போட்டுருக்கிற இருக்கிறாங்களோ. கடவுளே, நான் சொன்னேன்னு சொன்னா நீங்கள் எல்லாம் ஏமாறுறீங்களடா அப்பா, ஏமாறுறீங்க ஏமாறுறீங்க. இவங்கெல்லாம் வெளியில தான் வேடம், உள்ளுக்கெல்லாம் அப்படி இல்லை. நான் சொல்றது உங்களுக்கு விளையாட்டா இருக்கும். நீங்க எல்லாம் இவங்களை பற்றி உங்களுக்கு தெரியாது, இவங்களை பற்றி தெரியாது. தெரிஞ்சு கொண்டுட்டு கோயிலுக்கு வெளிநாடு வழியை கூப்பிடுறார்கள். நீங்க எல்லாம் கவனம் பார்த்து கூப்பிடுங்க, பக்குவமா பண்பானார்கள். பணத்துக்கு வாரவனை கூப்பிட்டீங்கள், பயனில்லை, வாய்ப்பில்லை. ஆக சிந்திங்கோ. இப்படித்தான் ஏமாந்து கொண்டு இருக்க போறீங்களா? இப்படித்தான் நீங்க சமயத்தை கட்டி காக்கிற லட்சணமா? இப்படித்தான் நீங்க சமயத்தை கட்டி காக்க வேணுமா? ஐயர் மாற காவி காவுங்கடாப்பா, காவுங்கடாப்பா. கோயிலுக்கு ஐயரை காவுறதும், சாமி தூக்குறதுல ஐயரை காவுறதும், இப்படியே வாயை பிளந்து கொண்டிருந்து நீங்க எல்லாம் என்ன செய்ய போறீங்களோ தெரியாது. பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி, பொய்யாயின எல்லாம் போய் அகலும். சிவாய நம. நன்றி.